Meenam மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லாச்சு. ஆனால் எல்லாரும் சேர்ந்து பயமுறுத்துறீங்க, என்னங்க நான் பண்ணுறது அப்படிலாம் ஒன்றுக்கும் பெரிய அளவில் பயமுறுத்தல்லாம் இருக்காதுங்க. உண்மையை சொல்லப்போனால் உங்களுடைய ராசிநாதன் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார் ஏப்ரல் மாதத்தில். ஜென்மச்சனி என்பது சில நேரங்களில் எண்ணங்களை அப்படியே மழுங்கடிக்கக்கூடிய, மனசை திசை திருப்பக்கூடிய ஒரு அமைப்பு தான். என்ன ஒன்று, நீங்களா போய் அதை கிரகமாக போய் எதையா பண்ண போகுது, கிரகம் உங்களுடைய மனசை ஆளுமை பண்ணி தவறான முடிவெடுக்க வைக்க போகுது. ஆக தவறான முடிவுகள் எடுத்து விடக்கூடாது, எதையும் எங்கும் இழந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஜோதிட ரீதியாக ஜென்மச்சனியை பற்றி அறிந்தவர்கள் கொஞ்சம் உஸ் அவேர்னஸ் என்று சொல்லப்படக்கூடிய முன்னெச்சரிக்கை அமைப்புகளை சொல்கிறோமே தவிர வேற வந்து உங்களை வந்து பயமுறுத்தி பார்க்கறதுல எந்த ஜோதிடருக்கும் லாபங்கள் இருக்காது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். இருந்தாலும் இன்னும் சில வாரங்களுக்கு நல்ல விதமான, ஏன்னா ராசிநாதன் பரிவர்த்தனையில் இருக்கிறார், பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் வந்துடாது. இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, தனாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். தனாதிபதி அஞ்சாம் இடத்துல நீச்சமானாலே பிள்ளைகளால் ஏதாவது ஒரு செலவுகள் வரும். பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணம், பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸு, பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது, பிள்ளைகளுக்கு டொன் இது கொடுக்கறது, என்னது டூருக்கு பணம் கொடுக்கறது என்பது அடுத்து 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 பிள்ளைகளால் செலவு வந்துகிட்டு இருக்கும். அது சந்தோஷ செலவு தானே, சம்பாதிக்கிறது பிள்ளைங்களுக்காக தானே. என்ன கையில் காசு இருக்கும்போது செலவு வர மாட்டேங்குதே, கடன் வாங்க வைக்குதே அப்படின்ற மாதிரியான சில சூழல்கள் இருக்கும். மனசில் ஒரு தைரியம் இல்லாத ஒரு மாதிரியான பதட்ட நிலைமைகள் பெரும்பாலான மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஐம்பது வயது தாண்டியவர்களுக்கு ஜென்மச்சனி ஒன்றுமே பண்ணாது. அவங்கெல்லாம் அந்த வீடியோவை பார்க்கவே பார்க்காதீங்க, ஜாலியாக இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் ஐம்பது வயதுக்கு கீழானவர்களுக்கு, குறிப்பாக நாற்பதுக்கும் கீழாக முப்பதுகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே ஜென்மச்சனி என்பது ஒரு நிலையில் பணத்தை மட்டுமே புரிய வைக்கக்கூடிய அமைப்புன்றதுனால காசு பண விஷயத்தில் யாரையும் நம்பாதீங்க. பேராசைப்பட்டு அதை பண்ணுறது இதை பண்ணுறதுன்றத விஷயங்களை இப்போதிருந்தே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சமாக போகிறார். கண்ணு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒன்று வரும். கண்ணில் கண்ணாடி போடுற மாதிரி, கண்ணுக்கு கான்ட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி, அல்லது கண்ணில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து ஒரு மூணு நாள் ரெண்டு நாளுக்கு கண்ணுக்கு வைத்தியம் பார்க்குற மாதிரி ஏதாவது ஒன்று வரும். பொதுவாகவே மீனராசிக்காரர்களுக்கு அந்த சித்திரை மாதத்தில் கண் சார்ந்த விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஒன்று ஒன்று அப்பாவுக்காக கடன் வாங்குற மாதிரி, அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பேச்சுவார்த்தைகளில் ஏதாவது தடித்த வார்த்தைகள் வந்து விழுகிற மாதிரி ஏதாவது அவருடைய காரகத்துவங்களில் கோளாறுகளை செய்வார். அரச விரோதம் ஏதாவது ஏற்படும், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரச விரோதம்னா யாராவது ஒரு அதிகாரிகிட்ட போய் சண்டை போடுறது, ஒரு அதிகாரி செஞ்சு கொடுக்க மாட்டேன் போன்னு சொல்லி அவரால் கொஞ்சம் மன வருத்தங்கள் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். ஆக எல்லா விதத்திலும் நெளிவு சிலிவு, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற ஒரு நல்ல பழமொழி இருக்குங்க. எதிலும் ஒரு விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு நிலையில மனதை தைரியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய மாதமாக அமைந்திருக்குதுங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த ஏப்ரல் மாதம்.